அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் மூன்று ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயிற்சி நூல் விடைகள், அதில் வந்து தொகுத்தறி மதிப்பீடு, அதற்குண்டான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒரு எழுத்தை நீக்கி புதிய சொல்லை உருவாக்குக. பருந்து அப்படின்னா பந்து, காவியம் அப்படின்னா காயம், மக்கள் மகள். இரக்க இரக்கம் காட்டுவது எதற்கு அழகுனா கண்ணுக்கு அழகு. கசடர என்ற சொல்லின் பொருள் வந்து குற்றம் நீங்க. தமிழ் மொழியை அமுதம் என்று கூறியவர் பாரதிதாசன். சொல்லுக்குள் சொற்களை கண்டுபிடித்து எழுதுங்க. தமிழ் இசை, தமிழ் இசை. அருமருந்து அருந்து மருந்து. மடிக்கணினியில கணினி கனி. தொடரில் உள்ள எதிர்ச்சொற்களை எடுத்து எழுதுகன. பெரிய சிறிய, கீழே மேலே, மெல்லிய தடித்த. அடுத்தாக பொறுத்துக. புறா பறந்தது, மீன்கள் நீந்தின, பாம்பு ஊர்ந்தது, அணில் தாவியது, மக்கள் வந்தனர், இலைகள் அசைந்தன. அடுத்து பொருத்தமான சொல்லை சேர்த்து எழுதுக. வேட்டை நாய், காணல் நீர், இமயமலை, தென்னை மரம், பாண்டியாட்டம், வண்ண குடை. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியா தவறான்னு கேட்குறாங்க. நான் நாளை ஊருக்கு செல்வேன் சரி. நீண்ட நேரம் அலைபேசியில் விளையாடினால் கண் வலிக்குங்கிறது சரி. விமானம் வானில் பறந்தது சரி. பள்ளிச்சுவரில் பள்ளி ஊர்ந்து சென்றது தப்பு. இந்த பள்ளி இங்கே வரும், இந்த பள்ளி இங்கே வரும். குரங்கு தாவியது, அவை பழத்தை தின்றது தவறு. குரங்குகள், குரங்கு தாவியது அது தான் வரும், அவை வராது. அது பழத்தை தின்றதுன்னு வரும். நேற்று மழை பெய்ததுங்கிறது சரி. அடுத்து எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை உருவாக்கன்னு கொடுத்துருக்காங்க. அரண்மனை, இசையமுது, கண்ணோட்டம்னு வரும். முடியும் எழுத்தில் தொடங்கும் சொல்லை எழுதுக. தூளா முடிஞ்சா துருவி, வீல முடிஞ்சா விதை, தையில முடிஞ்சா தையல். மீ மீள முடிஞ்சா மிளகு, கூ கூல முடிஞ்சா கும்மி, மீ மீள ஆரம்பிக்கணும் மிளகாய். அடுத்து பஞ்சு, சுவை, வைகாசி, சித்திரை. அடுத்ததாக ஒரு கடிதம் பாதியில் கொடுத்துருக்காங்க, அதை தொடர்ந்து எழுத சொல்கிறாங்க. முதல்ல வந்து யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுடைய முகவரி எழுதணும். அடுத்து அன்புள்ள தாத்தாவிற்கு முகிலன் எழுதுவது. ஒரு தாத்தாவுக்கு ஒரு பேரன் எழுதினா என்ன எழுதுவான் அப்படின்னு யோசித்து மாணவர்களே சொல்ல சொல்லணும். அதைவே வந்து என்ன சொல்ல, அவங்க தாத்தாவுக்கு அவங்க கடிதம் எழுதுனா என்ன எழுதுவாங்க அப்படிங்கிறத சொல்லி மாணவர்களே எழுத சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அடுத்த தொகுத்தறி மதிப்பீட்டில் சிரித்தான், அவன் சிரித்தான், மழை பெய்தது, பருத்தி ஆடை, மேகங்கள் திரண்டன, மீன் வலை, புகை வண்டி. அடுத்து பார்த்தா புதிருக்கான கட்டங்களை நிரப்புக. பாரதிதாசன் மேலந்து கீழே, தரணி, சிறு பஞ்ச மூலம், சிலம்பு, புத்தகம், தமிழ். சரிங்களா? இதெல்லாம் வரும். அடுத்ததாக வந்து விடைக்கேற்ற வினாக்களை எழுதுகனா. காலுக்கு அழகு எது? தமிழ் இசையின் புகழை பரப்பியவர்கள் யார்? கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்?
சொல்லுக்குரிய பொருளை தேர்ந்தெடுக்க தரணினா உலகம், பண்ண இசை, ஆணைனா கட்டளை. சொற்களை இணைத்து தொடர்களை உருவாக்குகின. பாரதியார் குயில் பாட்டு பாடினார். ஊர் தலைவர் பூவண்ணனை நிர்வாகியாக்கினார். கண்ணகி சிலம்பை உடைத்தாள். அடுத்து விடுகதைக்குரிய விடை. காய்த்த மரத்திலே கல்லெடுத்து போட்டால் காவல்கார பையன் கோவப்பட்டு வருவான். அவன் யார்னா தேனி. ஆணை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும் கடித்தால் இனிக்கும், அது என்னன்னா கரும்பு. பாட்டு பாடுவேன் வானொலி அல்ல, படம் காட்டுவேன் தொலைக்காட்சி அல்ல, பேச உதவுவேன்னா அலைபேசி, கையில்லாமல் நீந்துவேன் கால் இல்லாமல் செல்லுவேன்னா மீன். அடுத்ததாக எது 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 உடலுக்கு வலிமை தருவது எது, அதுதான் விளையாட்டு. சைடில் படம் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை வைத்து எழுதணும். எது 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 பூமியில் வளங்களை கெடுப்பது எதுனா அதுதான் நெகிழி. எது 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 அறிவுக்கு செழுமை தருவது எதுனா அதுதான் படிப்பறிவு. பிழைகளை திருத்தி எழுதுகன்னா அதில் பாருங்க, பிழைங்கிறது வந்து செல்வான்கிற தப்பு சென்றான் வரும், புத்தகம்ங்கிற தப்பு புத்தகங்கள் வரும், நேற்றுங்கிற தப்பு நாளை, மீதியெல்லாம் அப்படி எழுதிருங்க. அந்த தவறை மட்டும் சரி செய்து எழுதிக்கணும். அடுத்ததாக அந்த மேலே உள்ள வாக்கியங்களை கீழே உள்ள படங்களுக்கு ஏற்ற பொருத்த வேண்டும். படங்களை பார்த்தா மிகவும் எளிதாக தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து சந்திராயனை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து புயல், புயலோட படம் படம். அடுத்து வந்து பறவைகளுடைய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக படத்திற்கு பொருந்தும் தொடர்கள் எழுதுகன. குழந்தைகள் மரம் நட்டனர், எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. அடுத்து வந்து உதகை மலர் காட்சின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு தகுந்தாற்போல் ஒரு சிறிய வாக்கியம் எழுத மாணவர்கள் எழுத சொல்ல வேண்டும், எழுத பழக்க வேண்டும். அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு அறிவிப்பை படித்து வினாக்களுக்கு எழுதிய ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. கீழே பட்டாசுகள் வெடிக்கும் பொழுது பாதுகாப்பிற்கு அருகில் என்ன வச்சுக்கணும்? தண்ணீர் வாளி. பாதுகாப்பாக பட்டாசு வெடிக்க ஏற்ற இடம் எது? வெட்ட வெளிப்பகுதி. அறிவிப்பு யாருக்கு விடப்பட்டது? மாணவர்களுக்கு. தொடர்களை வரிசைப்படுத்தி எழுதணும். சரிங்களா? ஒன்று வந்து சரவணன் தன் நண்பர்களுடன் தாத்தாவின் தோட்டத்துக்கு சென்றான். தாத்தா மரக்கன்றுகளுக்கு செயற்கை மருந்தை தெளித்துக் கொண்டிருந்தார். தாத்தா முகத்திற்கு முகக்கவசம் அணிந்திருந்தார். சரவணனும் அவன் நண்பர்களும் முகக்கவசத்தை அணிந்து கொண்டனர். மருந்தின் மணத்தை முகரக்கூடாது என்று ஆசிரியரின் அறிவுரை அவர்களின் நினைவிற்கு வந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம். அன்புள்ள நண்பனோட பேர் பொள்ளாச்சி, இங்கே தேதி போட்டுக்கிறோம். இங்கே வந்து நலமும் அரிய ஆவல் வரும். அடுத்து வந்து பங்கேற்க வேண்டும் என்று விரும்புகிறேன், உங்களது வருகையை ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் வரும். இப்போதைக்கு எழுதுகிறவங்களுடைய பேர். அடுத்து வந்து உரைமேல் முகவரி, யாருக்கு அனுப்புகிறோமோ அவங்களுடைய முகவரியை இங்கே எழுதணும். அடுத்ததாக மாதவனின் கடையில் கிடைக்கும் புத்தகம் வந்து மந்திர கதைகள். ஒரு புத்தகம் வாங்கினால் இலவசமாக என்ன கொடுக்கப்படுகிறதுனா வண்ண எழுதுகோள். படத்தில் உள்ள விளம்பரத்தோட எதுனா வாரீர் வாரீர் புத்தகம் வாங்க வாரீர்.
இந்த பத்தியை ஒரு முறைக்கு இருமுறை மாணவர்களை படிக்க சொல்லிட்டு அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கேள்விகளுக்கு விடையளிக்கணும். இக்கதையின் நடுவர் யாருன்னு பார்த்தா யானை. யார் யாருக்கிடையே போட்டி நடைபெற்றதுன்னா ஆமை, முயல். ஆமை உறங்கிய இடம் எதுனா ஆமை எங்கேயுமே உறங்கலை. இறுதியில் யாருக்கு பரிசு கிடைத்ததுன்னா இருவருக்கும் தான் பரிசு. ஆமைக்கே முயலுக்கே கிடைத்தாலும் முயல் வந்து நாங்கள் இருவரும் தான் வெற்றியாளர்கள்னு சொல்லுது. யானை வந்து அதை பாராட்டுறதுனால இருவருக்கும் பரிசு கிடைத்தது. முயல் ஆமையிடம் கற்றுக்கொண்ட பண்புகள் எதுனா உண்மை, விட்டுக் கொடுத்தல், நட்பு, நிதானம், பொறுமை போன்ற நற்பண்புகள். அடுத்த தொகுத்தறி மதிப்பீடு. குழந்தைகளுக்கான மாபெரும் ஓவியப் போட்டியை பற்றி ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அந்த விளம்பரத்தை மாணவர்களை ஒரு முறைக்கு இருமுறை நல்லா படிக்க சொல்லணும். அடுத்த விளம்பரம் எதை பற்றியதுன்னா ஓவியப் போட்டி, ஓவியம். போட்டியில் கலந்து கொள்பவர்கள் யாருன்னா ஆறு முதல் பதினேழு வயது வரை உள்ள மாணவர்கள். யாருக்கு இலவசம்னா எல்லாருக்குமே இலவசம். போட்டியில் கலந்து கொள்வதற்கான தகுதி என்னன்னா ஆறு முதல் பதினேழு வயதிற்குள் இருக்க வேண்டும்ங்கிற ஒன்று தான் தகுதி. போட்டி நடைபெறும் இடம் வ உ சி மைதானம், ஈரோடு. பாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்கன ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. மிகவும் எளிமையான பாடல் கொடுத்துருக்காங்க. கேள்விகள்: சிலை செதுக்கும் இடமாக பார்க்க பாடல் கூறப்படுவது மலை. பாடல் அமைப்பை கொண்டு விடுபட்ட இடத்திற்கான சொல்லை தேர்ந்தெடுக்க. பறக்குது பார்க்கொக்கு, அது பார்க்கும் மரம் தேக்கு. ஒவ்வொரு வரியின் கடைசி சொல் எவ்வகையில் அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வரியின் கடைசி சொல்லும் ஒத்த ஓசை சொல்லாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு வரியின் கடைசி சொல்லும் ஒவ்வொரு ஒத்த ஓசை சொல்லாக அமைந்தது. மெய்யெழுத்து இடம்பெறாத எழுத்துக்கள் வா சொற்கள்னா கோடுது, குதிரை, மதுரை, இது மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டதை மாணவர்கள் எழுத சொல்லணும். பாடலில் வரும் விலங்குகள் எதுனா குதிரை மற்றும் மாடு. அடுத்து நூலக உறுப்பினர் படிவம். நூலக உறுப்பினர் படிவத்தில் நம்முடைய பெயர், நம்முடைய தந்தை பெயர், பிறந்த நாள், வயது, படிப்பு, தொலைபேசி எண், முகவரி ஆகியவற்றை எழுத வேண்டும். அடுத்து ஒரு பாடல் சிறுவனும் ஆட்டுக்குட்டியும் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. அந்த பாடலை படித்து கீழே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை. ஆட்டுக்குட்டி சிறுவனை எதற்காக சந்தித்ததுன்னா புல் மேய்வதற்கு. எனக்கு தோசை வேண்டுமே என்று யார் யாரிடம் கூடியதுன்னா சிறுவன் ஆட்டுக்குட்டியிடம். வினா தொடர்கள் எது? எங்கே என்னை அழைக்கிறாய், போக்கிக் கொள்ள முடியுமா? அடுத்ததாக மீண்டும் ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க. அதை கொடுத்து அதற்கு அதிலிருந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. அப்பா எங்கிருந்து புத்தகம் வாங்கி வந்தார்னா புத்தக கண்காட்சி. பாரதியார் மீது அதிக பற்று கொண்டவர் பாரதிதாசன். இரண்டு வீடு என்ற நூலில் கூறப்பட்டுள்ள கருத்து கல்வி அறிவு இல்லாமையின் விளைவு. நூல் என்பதன் பொருள் புத்தகம். உரையாடல் நிகழ்த்தியவர் யாருன்னா யாழினியும் அவருடைய அப்பாவும். அடுத்தாக நிகழ்வை படித்து விடையளிக்க கொடுத்துருக்காங்க. இந்த நிகழ்வை ஒரு முறைக்கு இருமுறை படிக்க வேண்டும். சரிங்களா? அந்த நிகழ்வை ஒரு முறைக்கு இருமுறை படிச்சுட்டு கீழே கேட்கப்பட்ட கேள்விக்கு விடையளிக்க வேண்டும். உறிஞ்சியை காகம் எதனால் எடுத்துக்கொண்டு வந்திருக்கும்னா தன்னுடைய அழகால். நிகழ்வு இடம்பெற்ற கதாபாத்திரங்கள் மைனா, காகம், சிறுவன்.
நிகழ்வு இடம்பெற்ற தென்னை மரத்திலிருந்து கிடைக்கும் பொருள் என்ன? தென்னை மரத்திலிருந்து என்ன கிடைக்கும்? இளநீர். காகத்தின் செயலிருந்து நீ கற்றுக்கொண்டது என்னன்னா உதவி செய்தவருக்கு நன்றி கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் இருக்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திச்சுக்கிட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.